World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
விஜயமங்கலம் கருணாகரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஞாலம் கருதினும் கைகூடும் இடத்தாற் காலம் கருதி செய்யின். அகசுங்கிற பகல் நேரத்தையும் இரவு நேரத்தையும் பகிர்தல். மார்கழி 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சேலத்தின் சூரிய உதயம் 6:38:12. சூரிய மறைவு 5:58. இப்போ நடைமுறையில் 7:38:12 வரைக்குமே சுக்கிர ஓரை, 8:38:12 வரைக்குமே புதன் ஓரை, இப்படி எடுப்பாங்க. நான் இந்த போரையை நான் எடுத்துக்கிட்டு என்னன்னா, இந்த விளக்கத்துக்கு எளிமையாக தெரிவிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குன்னு தான் இந்த ஓரை எடுத்துக்கிறேன். ஆனால் இதில் வந்து பஞ்சபட்சின்னு போனோம்னா 2:24 ஒரு ஜாமம், 48 நிமிஷம் ஒரு முகூர்த்தம். இந்த கௌரி பஞ்சாங்கத்தில் சுகம், உத்தியோகம், சோரம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா 1.5 மணி நேரம். ராகு காலம், குளிகை காலம் இதெல்லாம் பார்த்தோம்னா 1.5 மணி நேரம். இதுக்கெல்லாம் இதை அனுசரித்தா தான் சரியான செயலை அவர்கள் செய்து பயனுற வாழ்வார்கள். இதை செய்ய வேண்டியது ஜோதிடர்களுடைய கடமை. இது எப்படின்னு கேளுங்க. இந்த வெள்ளிக்கிழமை நேற்று சூரிய உதயத்திலிருந்து இன்னத்த சூரிய உதயம் வரைக்கும் 24 மணி நேரம். ஆனால் இந்த 24 மணி நேரங்கிறது வந்து வருடத்துக்கு எல்லாமே நாட்களிலுமே 12 மணி நேரம் அப்படிங்கிறது இருக்காது. இப்போதைய காலகட்டத்தில் பகல் நேரம் அப்படிங்கிறது 38 நிமிஷம் வரைக்கும் குறைஞ்சு போகுது. இந்த குறைதலை எப்படி சரி கட்டுறது அப்படிங்கிறது இதுதான் இதில் சமாச்சாரம் இருக்குது. இது ஒட்டுக்கா 38 நிமிஷம் ஓரைக்கு தள்ளி போடுறது ஏமாற்றத்தை தரக்கூடியது. அப்போ இந்த 6:38:12 சூரிய மறைவான 5:38 கழிச்சோம்னா 40 நிமிடம் 12 நொடி வருமுங்க. இந்த 40 நிமிடத்தையுமே நொடியாக மாற்றுற போது 2412 நொடி வந்தாச்சுங்க. இதையே 12ஆல் வகுக்கணுங்க. வகுத்தோம்னா 201 நொடி ஒரு பங்குக்கு. இந்த 201 நொடி அப்படிங்கிறது வந்து 3 நிமிஷம் 21 நொடி. இதை வந்து நேற்றுக்கு காலையில் சூரிய உதயத்திலிருந்து சுக்கிர ஓரை, அந்த ஓரைக்கு உண்டான 1 மணி நேரத்தில் இந்த 3 நிமிஷம் 21 நொடியை குறைச்சிக்கணும். இப்படியே அன்னைக்கு பொழுதுக்கும் நடக்கக்கூடிய 12 ஓரைக்குமே இந்த 3 நிமிஷம் 21 நொடியை கழிச்சிட்டு வந்தோம்னா அந்த 12 ஓரை ஒரு பகலில் நடந்தாகணும், 12 ஓரை ராத்திரியில் நடந்தாகணும். இதெல்லாம் நிர்பந்தம். அப்போ அந்த 12 ஓரையும் நடந்த உடனே அப்போ வந்து இந்த 3 நிமிஷம் 21 நொடியை கழித்து வரும் பொழுது அந்த சூரிய மறைவு சேலத்தின் மையத்தில் 5 மணி 58 நிமிஷம், அந்த குருவோரை நிறைவு 5 மணி 58 நிமிடத்தில் நிறைவடையுங்க. அதுக்கு மேலே ராத்திரிக்கு உண்டானது ஆரம்பிச்சிடும். இந்த ராத்திரிக்கு உண்டானதில் அதே 12 ஓரை இந்த வெடிகிற வரைக்கும் இருக்கும். அப்போது இது வந்து ஒரு ஓரைக்கு 1 மணி 3 நிமிஷம் 21 நொடியை கூட்டிக்கணுங்க. அதாவது வந்து 5:58 இருந்து அடுத்து வரக்கூடிய ஓரை என்னன்னா செவ்வாய் ஓரை. இந்த செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது வந்து அது இருக்கக்கூடியது 1 மணி நேரம் சராசரி. அதுலேயுமே ஒரு 3 நிமிஷம் 21 நொடியை கூட்டிட்டோம்னா 1.5 6 7 மணி 1.5 நிமிஷத்து வரைக்கும் இந்த செவ்வாய் ஓரை நடக்குங்க. இப்படியே ஒவ்வொரு ஓரைக்குமே அந்த 3 நிமிஷம் 21 நொடியை கூட்டிகிட்டே வந்தோம்னா இன்னைக்கு வெடிய காலை 6 மணி 38 நிமிஷம் 12 நொடிக்கு இந்த 12 ஓரையும் அங்கே நிறைவடைஞ்சு போயிருங்க. அந்த 12 ஓரை நிறைஞ்ச பிற்பாடு இந்த சூரிய உதயத்திலிருந்து இன்னைக்கு சனிக்கிழமை சனி ஓரை ஆரம்பிச்சிருங்க. இப்படித்தான் அந்த நேரத்தை பகிர்ந்துக்கணும் ஒவ்வொரு ஓரைக்கும். ஒரே முட்டா 7:30 மணி வரைக்கும் இன்னைக்கு சனிக்கிழமை 6:30க்கு சூரிய உதயம், 7:30 வரைக்கும் சனி ஓரை, 8:30 வரைக்கும் குரு ஓரை அப்படின்னு எடுத்தால் அது சரியாக வராதுங்க. இப்படியே ஏற்கனவே நான் சொன்னேன் அந்த பஞ்சபட்சி சமாச்சாரத்துக்கும் சரி, கௌரி பஞ்சாங்கத்துக்கும் சரி, ராகு காலம் குளிகை காலத்துக்கும் சரி, இந்த மாதிரி நேரத்தை கணிச்சு அதைய நிர்ணயம் பண்ணி செயல்பட்டோம்னா எதிர்பார்க்கிற பலன் உறுதியாக கிடைக்குமுங்க. இதுக்கு ஜோதிடர்கள் பொதுமக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். பொதுமக்களும் அதற்குண்டான கட்டணத்தை ஜோதிடர்களுக்கு கொடுத்து ஆதரிக்க வேண்டும். ஆகவே இந்த மாதிரி சரியான ஒரு கருத்தையெல்லாம் தெரிஞ்சு தெரிவிக்கிறது தான் என்னுடைய நோக்கம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் கருணாகரன், விஜயமங்கலம். 88 70 53 10 83. நன்றிங்க.
ஒவ்வொரு முறையும் கருணாகரன் ஐயா அவர்கள் இறுதி நேரத்தில் நல்ல தகவலை கொடுப்பாரு. ஐயா அவர்களுடைய சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை போட்டி கௌரவிக்குமாறு அருண்ராம் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.